ராமேஸ்வரத்தில் உடைமாற்றும் அறையில் ஒரு மாதமாக கேமராக்கள் வைத்திருந்தது விசாரணையில் அம்பலம். கேமரா பதிவுகள் தொடர்பாக டீ கடை உரிமையாளர் உட்பட இருவரை கைது செய்து விசாரணை. ஹைதராபாத் காவலர்கள் முன்பாக விசாரணைக்கு ஆஜரானார் நடிகர் அல்லு அர்ஜுன். புஷ்பா டூ வெளியான திரையரங்கில் கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்தது தொடர்பாக கேள்வி. புதுச்சேரியில் நெடுந்தூர பேருந்துகளில் பத்து ரூபாய் வரை கட்டணம் உயர்வு. நகர பேருந்து மற்றும் தனியார் பேருந்துகளில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஆளுநர் ஆர் என் ரவி சந்திப்பு. தமிழ்நாட்டின் அரசியல் சூழல், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து ஆலோசிப்பதாக தகவல். பெரியாரை உலகமயமாக்கி உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்திருக்கிறோம். பெரியார் நினைவு தினத்தில் டிஜிட்டல் நூலகத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம்.
அவருடைய கருத்துக்களை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய போராட்டங்களை, அவருடைய தியாகங்களை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் டிஜிட்டல் நூலகமாக, ஆய்வு மையமாக இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
எம்ஜிஆர் நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை. திமுக ஆட்சியை அகற்றுவோம் என உறுதிமொழி ஏற்பு. சபரிமலையில் தற்போதைய சீசனின் புதிய உச்சமாக ஒரே நாளில் ஒரு லட்சம் பேர் தரிசனம். ஸ்பாட் புக்கிங் செய்பவர்களின் எண்ணிக்கை உயர்வு. உதகையில் கடுமையான உறைபனி. புல்வெளிகள் வெண்பனி போர்வை போர்த்தியது போல காட்சியளிக்கின்றன. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை. மேகமூட்டத்துடன் காணப்படுவதால் குளிர்ச்சியான சூழல். ஆந்திர பிரதேசம் வட தமிழ்நாடு கடற்கரை இடையே நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதே பகுதியில் வலுவிழக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருவண்ணாமலையிலிருந்து இறக்கப்படும் மகாதீப கொப்பரை பதினோரு நாட்கள் நடந்த தீபத் திருவிழா நிறைவு.
எம்ஜிஆரை யாருடனாவது ஒப்பிடுவது மடுவுக்கும் மலைக்குமான வித்தியாசம். மோடியுடன் எம்ஜிஆரை அண்ணாமலை ஒப்பிட்டதற்கு ஜெயக்குமார் பதிலடி.
இதை எந்த நிலையிலும் வந்து அவரோட ஒப்பிடவே முடியாது. மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசம், மடு எங்க மலை எங்க, மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசமாகத்தான் மோடி எம்ஜிஆர் பார்க்க முடியும்.
மத்திய அரசு பள்ளிகளில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் கட்டாய தேர்ச்சியை ரத்து செய்யக்கூடாது. பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தல். தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட மூன்று கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான உயர் ரக கஞ்சா பறிமுதல். ஒரே மாதத்தில் பதினான்கு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு மூன்று பேர் கைது. ரயில்வேயில் முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப முடிவு. ஆன்லைன் விண்ணப்ப பதிவு அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்க வாய்ப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினேழு பேர் கைது. தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன்பிடித்த போது இலங்கை கடற்படை நடவடிக்கை. ஜனவரி எட்டில் கூடுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவிற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு. பி பி சௌத்ரி தலைமையிலான குழுவில் முப்பத்து ஒன்பது உறுப்பினர்கள் உள்ளனர். நாளை மறுநாள் தொடங்கும் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் மும்பை வீரர் தனுஷ் கோட்டியான் சேர்ப்பு. அஸ்வின் ஓய்வு பெற்ற நிலையில் மாற்று வீரராக அறிவித்த பிசிசிஐ. தேசிய அளவிலான தடகள போட்டியில் கலந்து கொள்வதற்காக தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பதினைந்து மாணவர்கள் இன்று ஒடிசா புறப்பட வேண்டிய நிலையில் பொறுப்பு துணைவேந்தர் அனுமதி தரவில்லை என்று புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குருநாதன். குரு, விவரங்களை பதிவு செய்யலாம். பல்கலைக்கழகம் தரப்பிலிருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்படுது?
பாலா, அதாவது ஒடிசாவில் வந்து இருபத்தி ஆறாம் தேதி பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான அகில இந்திய தேசிய தடகள போட்டி என்பது நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் வந்து இந்தியாவில் முழுவதும் உள்ள பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து கலந்து கொள்ள உள்ளனர். இதே போல் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பதினைந்து மாணவர்கள் வந்து இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக கடந்த மூணு மூன்று வருடங்களாக பயிற்சி எடுத்து இரண்டு மாதத்திற்கு முன்பு கல்லூரி நிர்வாகத்தின் அனுமதியுடன் டிக்கெட் முன்பதிவு செய்து இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு அவர்கள் புறப்பட வேண்டிய கடைசி நேரத்தில் வந்து நேற்று இரவு இந்த பதினைந்து மாணவர்களும் போட்டியில் கலந்து கூடாது என கலந்து கொள்ளக்கூடாது என பல்கலைக்கழக துணைவேந்தர் அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது.
கல்லூரியில் நடந்த சில மாணவர்களிடையே பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அதனால் மாணவர்களை வந்து விளையாட செல்ல அனுமதி மறுத்ததாகவும் மாணவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவர்கள் ரயில் ஏற வேண்டிய நேரத்தில் இதுவரை அனுமதி கிடைக்காதால் மாணவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். கடந்த மூன்று வருட காலமாக இதற்காக பயிற்சி எடுத்து இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டால் தங்களுடைய வாழ்வே வாழ்க்கையே பாதிக்கப்படும். எனவே உடனடியாக அனுமதி பெற்று தர வேண்டும் என அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்துள்ளனர். ஆனால் தற்போது ஆட்சியர் இல்லாததால் மாணவர்கள் வந்து என்ன செய்வது என்று தவித்து வருகின்றனர். இன்னும் ஒரு மணி நேரத்தில் ரயில் புறப்பட்டு விடும். இந்த ரயிலை விட்டால் தங்களால் ஒடிசாவுக்கு போய் சேர முடியாது என மாணவர்கள் வந்து வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து நம்ம கல்லூரி நிர்வாகத்திடம் கேட்பதற்காக தொடர்பு கொண்ட போது யாரும் அவர்கள் தொலைபேசி எடுக்கவில்லை. இதேபோல் மாவட்ட ஆட்சியரிடம் விளக்கம் கேட்பதற்காக அவர்களை தொடர்பு கொண்ட போதும் மாவட்ட ஆட்சியரும் தொலைபேசி எடுக்கவில்லை. இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் அவர்கள் புறப்படவில்லை புறப்படவில்லை என்றால் இந்த போட்டியில் அவர்கள் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்படும். எனவே தங்கள் புறப்படுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர்கள் காத்து கிடக்கின்றனர். பாலா.
விவரங்களுக்கு நன்றி குருநாதன்.
இதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நம்முடைய பகுத்தறிவு புகழன் தந்தை பெரியார் அவர்களுக்கு எனது இன இனமான வணக்கத்தை இந்த நேரத்தில் செலுத்துகிறேன். ஐயா குறிப்பிட்டு சொன்னார், அண்மையில் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய வைக்கம் போராட்டத்தை நினைவுபடுத்தி வைக்கம் வீரராக வலம் வந்த தந்தை பெரியாருக்கு அங்கு புதிய மாளிகையும் கம்பீரமான சிலையும் இளைய சமுதாய பயன்படக்கூடிய வகையில் ஒரு பெரிய நூலகமும் திறந்து வைக்கப்பட்டு வைக்கம் விழாவை சிறப்பாக நடத்தினோம். அப்பொழுது நான் உணர்ந்தது என்னவென்று கேட்டால், ஐயா ஆசிரியர் அவர்கள் அப்படியே மெய்மறந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். வந்தது மட்டுமல்ல, என்னை மனதார பாராட்டினார், வாழ்த்தினார். இன்னும் நீங்கள் என்னை பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும், அதற்காக நான் காத்திருக்கிறேன் காத்திருக்கிறேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி ஐயா புகழ் வாழ்க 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 என்று தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மாணமிகு கவிஞர் ஐயா கலிப்புங்கரன் அவர்கள் நன்றியுரை வழங்குவார்கள்.
சென்னை பெரியார் திடலில் பெரியார் நினைவு நாளையொட்டி எணினி நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விழா பேருரையாற்றிய காட்சிகளை பார்த்தோம்.